ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஈஸியான மெத்தடில் எப்படி இட்லி பொடி அரைக்கலாம் தான் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க இட்லி பொடி எப்படி அரைக்கலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு சின்ன டம்ளரில் கடலைப்பருப்பு எடுத்து சிம்மில் வச்சு நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிட்டேன். அதுக்கப்புறம் அதே டம்ளரில் ஒரு டம்ளர் வெள்ளை உளுத்தம்பருப்பு எடுத்து நல்லா பொறுமையாக வறுத்து நல்லா வாசனை வரணும், கலரும் மாறணும், அதையும் மாற்றிக்கிட்டேன். ஒரு டம்ளர் துவரம்பருப்பு எடுத்து வறுத்து அதையுமே ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிட்டேன். இப்போது ரெண்டு ஸ்பூன் மிளகு எடுத்திருக்கேன். கூடவே ஒரு பத்து டு பன்னெண்டு வரமிளகாய் எடுத்து பொறுமையாக வறுத்து நல்லா இந்த அளவுக்கு கலர் மாறணும், அதையுமே வந்து அந்த தட்டிலேயே நான் மாற்றிக்கிட்டேன். இதுக்கப்புறம் ஒரு கையளவுக்கு பூண்டு எடுத்து பொறுமையாக வறுத்து இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் அதையுமே அந்த தட்டிலேயே சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டு கைப்பிடி அளவுக்கு நான் கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். இதில் நம்ம எந்த அளவுக்கு வேணாலும் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்துக்கும் ரொம்பவே நல்லது. நல்லா மொறு மொறுப்பாக வறுத்து அதையுமே அந்த பிளேட்டில் சேர்த்துக்கிட்டேன். இப்போது இது எல்லாத்தையுமே நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கம்ப்ளீட்டாக ஆற வைக்கணும். நல்லா ஃபுல்லாக ஆறுனதுக்கப்புறம் தான் இதை அரைக்கணும். இதை எப்படி அரைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம ஆற வச்சுருக்க எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கணும். இப்போ இது ஒரு ரெண்டு டு மூணு பேட்சாக பிரித்து தான் அரைக்க போகிறோம். அரைக்கும் போது பருப்பு எல்லாத்தையும் கொர கொரப்பாகவும் மிளகு, மிளகா, கருவேப்பிலை எல்லாத்தையும் ஃபைன் பவுடராகவும் தான் அரைக்கணும். அதுக்கேற்ற மாதிரி எல்லாத்தையுமே ஸ்ப்ளிட் பண்ணி அரைச்சி ஒரு பிளேட்டில் சேர்த்துக்கிட்டேன். ஃபைனலாக அதே மிக்சி ஜாரில் கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துட்டு ரெண்டு டம்ளர் அளவுக்கு பொட்டுக்கடலையை சேர்த்து நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். ஆல்ரெடி நம்ம அரைச்சி வச்சுருக்க பருப்பு பொடி கூட இதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு காரம் டேஸ்ட் பண்ணி பார்க்கணும். எனக்கு வந்து உப்பு கம்மியாகவும் காரம் அதிகமாகவும் இருந்தது. ஸோ இதை வந்து பேலன்ஸ் பண்ணுறதுக்காக திரும்பவும் ஒரு மிக்சி ஜாரில் ஒரு டம்ளர் அளவுக்கு பொட்டுக்கடலையும் கொஞ்சமாக கல்லுப்பும் சேர்த்து ஃபைன் பவுடரை அரைச்சி மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ இது கம்ப்ளீட்டாக மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் டேஸ்ட் பண்ணி பார்க்கும்போது கரெக்டாக இருந்தது. இதுக்காக தான் நம்ம பொட்டுக்கடலையும் கல்லுப்பும் ஃபைனலாக அரைக்கிறோம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.